Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இன்றோடு உன்னுடைய பிரச்சனை அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது செல்லமே. நீ எதிர்பார்த்த ஆசைப்பட்ட இந்த உறவு என்னிடம் வராதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்த ஓர் உறவு இப்பொழுது உன்னிடமே வர ஆசைப்படுகின்றது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலத்தை நான் உனக்கு அமைத்து கொடுக்க போகின்றேன். நீ என்ன நினைத்து உள்ளாய்? அந்த உறவு என்னிடம் வருவாரா இல்லையா என்ற ஏக்கம் உன்னுடைய மனதில் ஏராளமாகவே இருக்கின்றது. ஏக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையைத்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஏக்கங்கள் ஏற்படாமல் நான் பார்த்து கொள்ள போகின்றேன். உனக்கு பிடித்தமான ஒன்றை நீ உன்னுடைய கைகளில் இன்றே பெறவும் போகின்றாய். நீ நேசித்த அதிக பாசம் வைத்த ஒரு உறவு உன்னிடமே வர இப்பொழுது ஏங்கிக் கொண்டு இருக்கின்றது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் பிரார்த்தனை செய்தது அனைத்தும் இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகின்றது தங்கமே. அம்மா உன்னுடைய அருகிலே தான் இருக்கின்றேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்து விட்டுத்தான் இனி அடுத்த வேலையை நான் பார்க்க போகின்றேன். இப்பொழுதே உன்னுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைத்துவிட்டு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான உறவையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன் தங்கமே. அப்பொழுது என் பிள்ளையின் முகத்தில் வரும் ஒரு சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது. அந்த சந்தோஷத்தை காண நான் எந்த துணிச்சலும் நான் எடுப்பேன் தங்கமே. உனக்காக உன் உயிர் உள்ளவரை உன் அம்மா உன் உடனே இருப்பேன். நீ எங்கு சென்றாலும் நிழலாக உன் அருகில் நான் அமர்ந்தும் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. அனைத்தையும் உனக்கு பிடித்த மாதிரி நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். உனக்கு பிடித்தவரை எக்காரணத்து கொண்டும் நீ இழந்துவிடக் கூடாது. அவை அனைத்துமே உன் கையில் நான் ஒப்படைத்து விடுவேன். என்னை மட்டும் நம்பு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.